திருவண்ணாமலையில் நடைபெறும் தீபத் திருவிழா தனித்தன்மை வாய்ந்தது. இதற்கு பல சிறப்புகள் உண்டு. இந்த தீபத்திற்கு கார்த்திகை விளக்கீடு, ஞான தீபம், சிவஜோதி, பரஞ்சுடர் என்ற பெயர்களும் உண்டு. திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் தீபம் உலகில் பரம்பொருள் ஒன்று என்பதை உணர்த்துகிறது. அதன் சிறப்புகள் குறித்து இந்த பதிவில் அறிந்து கொள்ளுவோம் வாருங்கள். திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபத்தை நேரில் பார்த்தவர்களின் இருபத்தி ஓரு தலைமுறைக்கு முக்தி கிடைக்கும். திருவண்ணாமலையை பார்த்து நமசிவாயா என்று சொன்னால் அந்த மந்திரத்தை மூன்று கோடி முறை உச்சரித்த புண்ணியம் கிடைக்கும். திருவண்ணாமலையின் உச்சியில் தீபம் ஏற்றப்படும் போது மலையின் உள்பகுதிகளில் ஒளி ஒன்றை கேட்டதாக ரமணர், சேஷாத்ரி சுவாமிகள் கூறியுள்ளனர். திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் ஏற்றிய பிறகு அதை வணங்கி கிரிவலம் வந்தால் அந்த ஜோதியின் கதிர்கள் உடம்பில் பட்டு ஆன்ம பலம் அதிகரிக்கும். தீபத் திருநாளில் ஐந்து முறை கிரிவலம் வர பாவங்களிலிருந்து முழு விமோசனம் கிடைக்கும். தீபம் ஏற்றப்படும் போது தீப மங்கள ஜோதி நமோ நமக என்ற பாடலை பாட குடும்பத்தில் மங்களம் உண்டாகும். திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை தரிசிக்க சித்தர்கள் வருகை தருவார்கள் என்பது நம்பிக்கை. அப்படி வரும் சித்தர்கள் மலை உச்சியில் தீபம் ஏற்றும் கொப்பரை நெய்யில் சக்தி வாய்ந்த மூலிகை தைலத்தை சேர்த்து விடுவதாக சொல்கிறார்கள். இதனால் இது தீய சக்திகளை அழிக்கும். கார்த்திகை தீபத்தன்று கிரிவலம் செய்பவருக்கு ஆயிரம் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். கார்த்திகை தீபத்தன்று சிவலிங்கம் முன் நெய் விளக்கேற்ற வாழ்க்கை பிரகாசமாகும். திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றப்பட்டதும் அண்ணாமலைக்கு ஹரோஹரா என்று பக்தர்கள் முழக்கமிடுவார்கள். இதற்கு அர்த்தம் இந்த உடம்பு நான் என்னும் எண்ணத்தை அழித்து மனதில் உள் முகத்தால் ஆன்ம ஜோதியை காண்பதுதான் இந்த தீப தரிசனம் ஆகும். இதை அருளியவர் ரமண மகரிஷி. மகா தீப நாளில் மலை மேல் தீபத்தை தரிசிக்க முடியாதவர்கள் தீப தரிசன நேரத்தில் அதை நினைத்தாலே அதற்குரிய பலன்கள் கிடைக்கும் என்பது பெரியோர் வாக்கு. சிவபெருமான் கார்த்திகை தீப நாளில் அக்னியில் நடனமாடுவதாக ஐதீகம். அதனால் இந்த நடனத்தை முக்தி நடனம் என்பர். இது போன்ற ஆன்மீக தகவல்கள் மேலும் அறிய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.